கதர் கதர் கதறு. இப்படிதாங்க வழக்கம் போல பாகிஸ்தான் இந்தியா கிட்ட தோத்துட்டு பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து உமன்ஸ் ஓடிஐ வேர்ல்டு கப்ல இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதுனாங்க. இதுல வந்து இந்தியா பாகிஸ்தானை அசால்ட்டா வீழ்த்திட்டாங்க. ஆனா இப்ப பாகிஸ்தான் நெட்டிசன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்தியா எங்களை ஏமாத்தி வின் பண்ணிட்டாங்கப்பா, ஐசிசினே இதை சொல்லக்கூடாது, பிசிசிஐன்னு தான் வந்து சொல்லணும். இவ்வளவு நாள் மென்ஸ் டீமை தான் ஏமாத்திட்டு இருந்தாங்க, இப்போ எங்களையும் வந்து ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி வந்து ஏத்துக்க முடியும்? நேத்து முனிபா அலி வந்து அவுட்டே கிடையாது. ஆனா third umpire first not out கொடுத்துட்டு அதுக்கப்புறம் யோசிச்சு அவுட்டு கொடுத்தாரு. இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்? இந்தியா ஏதோ சதி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி வழக்கம் போல வந்து கதறிட்டு இருக்காங்க. ஆனா நேத்து மேட்ச்ல என்ன ஆச்சு அப்படின்னா, கரெக்டா 4வது ஓவர் வந்து தீப்தி சர்மா பவுலிங் போட வந்தாங்க. அப்ப அந்த ஓவர்ல வந்து நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் வந்து எல்பிடபிள்யூக்கு அப்பீல் வந்து பண்ணாங்க. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, முனிபா அலி கிரீஸ் லைனை விட்டு வெளியே வந்து நின்று பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க பேட்டை மட்டும் உள்ள வச்சிருந்தாங்க. அப்ப பேட்டை மேல தூக்க கீழே இறக்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப கரெக்டா அவங்க பேட்டை மேல தூக்குன சமயம் பார்த்து கரெக்டா வந்து பாலை ஸ்டெம்ப்ல போட்டாங்க. இதை வந்து செக் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் தேர்ட் அம்பையர் என்ன பண்ணாரு அப்படின்னா, not out தான் வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மெதுவா செக் பண்ணி பார்க்கும்போது தான் என்ன கிளீனா தெரிஞ்சு அப்படின்னா, கரெக்டா பால் ஸ்டெம்ப்ல படும்போது பேட் வந்து கிரவுண்ட்ல வந்து இல்லைங்க, ஏர்ல தான் வந்து இருந்துச்சு. அதனால cricket ரூல்ஸ் படி இது வந்து அவுட்டு தான் அப்படின்னு சொல்லி திரும்ப வந்து அவுட்டு கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த ஒரு டிசிஷனுக்கு தான் மாத்தி மாத்தி கதறிட்டு இருக்காங்க. முனிபா அலியோட விக்கெட்டு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் விக்கெட் தெரியுமா? இந்நேரம் அவங்க மட்டும் கடைசி வரைக்கும் நின்று இருந்தாங்க அப்படின்னா நாங்க எப்படியாவது மேட்சை வின் பண்ணிருப்போம், நீங்க வேணும்னே எங்களை ஏமாத்தி மேட்சை ஜெயிச்சிட்டீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா எப்படிதான் இப்படி cricket ரூல்ஸ் தெரியாம பேசுறாங்களோ தெரியலங்க. cricket ரூல்ஸ் படி பாத்தீங்கன்னா, இப்ப வந்து ஒரு பேட்ஸ்மேன் ரன் ஓடும் போது அவங்க வந்து டைவ் அடிச்சு ஓடுவாங்க, தாவி ஓடுவாங்க. அந்த மாதிரி ஓடும்போது ஸ்டார்டிங்ல கீழே தள்ளி அதுக்கப்புறம் அவங்க பால் ஸ்டெம்ப்ல படும்போது அவங்க ஏர்ல இருந்தா கூட அவங்களுக்கு வந்து அவுட் கொடுக்க மாட்டாங்க, not out தான் வந்து கொடுப்பாங்க. ஆனா இங்க முனிபா அலி வந்து ரன் ஓடுற மாதிரி எந்த ஆக்ஷனுமே பண்ணல, ரன் ஓடவே இல்லை. அவங்க சிம்பிளா நின்றுட்டு தான் வந்து இருந்திருக்காங்க. அந்த மாதிரி நின்றுட்டு இருக்கும்போது அவங்க பேட்டை வந்து கரெக்டா கிரவுண்ட்ல வச்சிருக்கணுமா இல்லையா? அவங்க பாட்டுக்கு தூக்கி வச்சிருக்கும் போது கரெக்டா வந்து பாலை வந்து ஸ்டெம்பை பார்த்து அடிச்சிருக்காங்க. இதனாலதான் ரன் அவுட் வந்து கொடுத்துருக்காங்க. இது கூட புரிஞ்சுக்காம அதை எப்படி இப்படி அம்பையர் மாத்தி மாத்தி சொல்லலாம், எங்களை ஏமாத்திட்டாங்க, இதனாலதான் நாங்க மேட்ச்ல வந்து தோத்துட்டோம்னு சொல்லி இஷ்டத்துக்கு புலம்பிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளோ தூரம் வந்து பாகிஸ்தான் பேசுறாங்களே, நேத்து மேட்ச்ல இன்னொரு சம்பவம் நடந்துச்சுங்க. இவங்க டாஸே ஏமாத்தி ஜெயிச்சாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். என்னன்னா, நேத்து பாகிஸ்தான் கேப்டன் வந்து டெய்ல்ஸ் தான் வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆனா நேத்து வந்து ஹெட்டு தான் வந்து விழுந்துச்சு. ஹெட்டு விழுந்தவொடனே அங்க இருந்தவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஹெட்டு விழுந்திருக்கு, பாகிஸ்தான் தான் டாஸ் வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப பாகிஸ்தான் கேப்டன் நியாயப்படி என்ன பண்ணிருக்கணும், இல்லப்பா நாங்க டெய்ல்ஸ் தான் வந்து சொன்னோம், இந்தியா தான் வந்து டாஸை வின் பண்ணாங்க, அதனால அவங்க கிட்ட கேளுங்க அப்படின்னு தானே வந்து சொல்லிருக்கணும். உடனே இந்த மாதிரி சொன்ன உடனே பாகிஸ்தான் கேப்டனு நாங்க வந்து பவுலிங் சூஸ் பண்றோம், ஏன்னா கிளைமேட் இப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாத்திட்டாங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் இந்தியன் நெட்டிசன்ஸ் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏமாத்துனது நீங்க, நீங்க ஏமாத்திட்டு கடைசியில நாங்க ஏமாத்தணும்னு சொல்றீங்க பாத்தீங்களா? எப்படிங்க உங்களுக்கு இப்படிலாம் பொய் சொல்றதுக்கு மனசு வருது? நீங்க ஏமாத்தினா கூட அதை எங்களோட இந்தியன் கேப்டன் ஹெர்மன் பிரீத் காரு பெருசா எடுத்துக்கவே இல்லை. டாஸ் தானே ஜெயிச்சிங்க, ஜெயிச்சுட்டு போங்க, எப்படியும் மேட்ச் நாங்க தான் வின் பண்ணுவோம்னு சொல்லி அசால்ட்டா வீழ்த்திட்டு போயிட்டாங்க. ஆனா இது பொறுக்க முடியாம நேத்து மேட்ச்லயும் தோத்துட்டு இப்படி கதறீங்க பாத்தீங்களா? கதறதை எப்படிதான் வழக்கமாவே வச்சிருக்காங்களோ தெரிலங்க. இதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் கொஞ்சம் கதறலை கம்மி பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.